கடவுளால் முத்திரையிடப்பட்டு மீட்கப்பட்டவர்களை குறித்து முதல் வாசகம் சொல்கிறது. தூய்மையானவர்கள், மாசற்றவர்கள், பொய் சொல்லாதவர்கள், கடவுளுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள், வாழ்ந்தவர்கள் என்று புனித யோவான் அந்த திருவழிபாட்டு வாசகத்தில் பட்டியலிடுகிறார். அதான் நம்முடைய இலக்கும் கூட. அதனை நோக்கி தான் நம்முடைய பயணம். ஒரு நாள் அந்த முத்திரையோடு நாமும் மீட்கப்பட்டவர்களாக மாறுவோம், கடவுளுக்கு உரியவர்களாவோம். அதற்கு நம் உள்ளத்தை சீர்தூக்கி பார்க்கின்ற கடவுளுக்கு நம்மையே முழுமையாக காணிக்கையாக்குவதுதான் நலம். கைம்பெண்ணின் காணிக்கையை பாராட்டுகிற இயேசு நற்செய்தி வாசகத்திலே அவருடைய உள்ளத்தை, உள்ளத்திலிருந்து வருகின்ற அந்த தாராள எண்ணத்தை, குணத்தை பாராட்டுகிறார். எவ்வளவு என்பது முக்கியமல்ல, எப்படி என்று, எந்த மனதோடு தருகிறோம் என்பதை குறித்து காட்டுகிறார். நம்முடைய வாழ்வு கடவுளுக்கானது என்பதை மறக்க வேண்டாம். அர்ப்பணிப்போம், தூயவர்களாக மாசற்றவர்களாக வாழ்வோம். இன்னும் ஒரு வாரத்திலே திருவருகை காலம் தொடங்க இருக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் அதற்கு தயாரிப்பாக இருக்கட்டும். பொய் சொல்லாமல் தூய்மையான உள்ளத்தோடு நேர்மையோடு நடந்து கொள்ள கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்து அந்த தூய உள்ளத்தை இறைவனுக்கு அர்ப்பணிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.